ஸோ இது ரொம்ப last minute and thank you for the press எங்களுக்காக லாஸ்ட் மினிட்ல வந்ததுக்கு. And I'm so thankful to the whole team and I'm so grateful to be a part of this team. And thank you D O P Danny sir and director Ram sir. கொஞ்சம் லாஸ்ட் மினிட்ன்றனால நர்வஸாக இருக்குது, உங்களுக்கும் எப்படி இருக்குன்னு தெரில, but I'm so thankful for it. Happy to be a part of this team. Thank you.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு பூஜையை அட்டன் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மீடியாவுடைய பவர்ஃபுல் சப்போர்ட் இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்டு டைரக்டர் ராமச்சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா is a great போராளி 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 போராளி. நான் ஒரு த்ரீ இயர்ஸாக பார்த்துட்ருக்கேன். ரொம்ப genuine person. And in fact என்கிட்ட ஸ்கிரிப்ட் சொன்னப்போ நான் சொன்னேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணுவோம் ராமச்சந்திரன், கொஞ்சம் டைம் கொடுங்க. ஏன்னா நம்ம ஒரு மூணு படம் பண்ணோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் எடுத்துட்டேன், இப்போ ஒரு படம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இருந்தாலும் அவர் வந்து மீட் பண்ணி, நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணலனாலும் நம்ம படத்தில் வந்து நீங்கள் நடிக்கணும் சார் அப்படின்னாரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் நடிக்கிறேன் ராமச்சந்திரன். உங்களுடைய போராட்டத்துக்கும் உங்களுடைய கதைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல் டைரக்டராக வருவீங்க, வரணும். ஆனால் அவரை பார்த்தா அந்த மாதிரி தெரியாது, உள்ளே நிறைய விஷயம் வச்சுருக்காரு. Good, wishing very all the best. இன்னொன்று, தயாரிப்புன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொக்கி, கருப்புசாமி குத்தகைதாரர், மலையன் மூணு படம் பண்ணோம் கரண ஹீரோ வச்சு. மூணுமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்ட். அண்ட் அதுக்கப்புறம் வேரியஸ் ரீசன்னால் வந்து பார்த்திங்கன்னா டிலே ஆச்சு. பட் அகைன் I started அக்னின்னு ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா almost we are in finishing stage. அதுக்கப்புறம் கண்டினியூஸ் நெக்ஸ்ட் இயர் வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஏன்னா என்னுடைய ஒரே ஒரு தாட் என்னென்னா, ஆக்டிங் ஒன் பார்ட், நம்ம சீரியல்ஸ் நிறையா பண்ணியிருக்கோம், படங்கள் நிறையா பண்ணியிருக்கோம். ஆனால் ப்ரொடக்ஷன்ன்றது பார்த்திங்கன்னா நம்ம சினிமாவில் இருக்கோன்னா it's a part of life. நம்ம வந்து பலதரப்பட்ட மக்களுக்கு, பல்லாயிரம் மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு வாழ்வாதாரமாக இருக்கும் நம்முடைய சப்போர்ட். அதுதான் வந்து happiest moment in life. So Vinod sir வந்து பார்த்திங்கன்னா விவிஎஸ் அப்படின்னு வச்சுருது, விக்ட்ரி விக்ட்ரி சக்ஸஸ் எல்லாமே சேர்ந்து வச்சுருக்காரு. சந்தோஷம். ஏன்னா நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சினிமா ப்ரைவேட் லிமிடெட்னு ஒரு கம்பெனியை லான்ச் பண்ணி கொக்கி ச கொக்கி படத்துக்கு பிரபு சாலமனுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்தோம். நாங்கள் பூச்சை எதுவும் பண்ணல. பட் என்னென்னா வந்து லான்ச் வந்து பார்த்திங்கன்னா title launch and production launch வந்து அக்கார்டில் வந்து கமல் சாரை வச்சு தான் நாங்கள் வந்து லான்ச் பண்ணோம். அப்போ வந்து அவர் அந்த டைட்டில் அதுக்கு மேலே வந்து ஃப்ரெண்ட்ஸ் சினிமா ப்ரைவேட் லிமிடெட் என்ன உடனே ஃபண்டாஸ்டிக், அந்த பேனர் நேம் நல்லாயிருக்கு. ஆனால் என்ன ஒன்று, அந்த டைட்டில்லே வந்து பார்த்திங்கன்னா அந்த லோகோவே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தன் வந்து எல்லாம் வில்லேஜெல்லாம் வந்து நம்ம வந்து அந்த கு- கு- குதிரையை அது என்ன சொல்லுவாங்க, பச்சை குதிரை, பச்சை குதிரை பச்சை குதிரை ஏறி விளையாடுற மாதிரி தான் அந்த சிம்பிளே இருக்கும். ஒரு நண்பன் மேலே இன்னொருத்தன் வந்து ஏறி அப்படி நிற்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் சொன்னார், குனிஞ்சிருக்கிற நண்பன் வந்து கொஞ்சம் குனிஞ்சிட்டான்னா மேலே இருக்கிற நண்பன் வந்து பல்லெல்லாம் போயிடும், அதனால் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் எப்பயும் ஒன்றா இருந்து பக்காவாக பண்ணணும் அப்படின்னாரு. We made it, we are happy enough. அதனால் வினோத் சார் வந்து சினிமாவுக்கு தக்க சமயத்தில் வந்திருக்காரு. இன்றைக்கி கண்டென்ட் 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 அது ஒன்று இருந்தாலே மூவி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நமக்கு வந்து ஃபெயிலியர் இல்லைனாலும் சக்ஸஸ் இல்லைனாலும் அது வந்து நம்மளை வந்து ஒரு லெவலில் வந்து கண்டினியூஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். Anyway, thank you sir, thank you so much. Wishing everyone very all the best. And மீடியாவை வந்து நான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து திரும்பவும் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். Wishing the director, thank you, thank you, thank you so much. Wishing all the best. Thank you guys, bye.
இன்றைக்கி காலையில் தான் எங்கள் படம் ரிலீஸ் ஆகிருக்கு, ஃபேமிலி படம்னு. வினோத் சர்மா சார் வந்து ஒரு மால்வி நாட்டினுடைய தூதுவர். அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. நாங்களெல்லாம் அவரை எக்ஸலன்சி தான் கூப்பிடுவோம். அவர்கிட்ட ஒரு பவர் இருக்குது, என்னென்னா அவர் சொன்னால் நடக்கும். நான் ரொம்ப அவர்கிட்ட ரொம்ப பயந்து பேசுவேன். ஏன்னா அவரோட ஃப்ரெண்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கவங்களாம் அவரோட ஃப்ரெண்டு, யாருக்குமே தெரியாது அவரோட பேக் என்னன்னு. இந்த ஹான்ரி கான்ஸ்டுக்கு ஒரு அசோசியேஷன் இருக்குது, அது பெரிய அசோசியேஷன். அதில் மிஸ்டர் கேப்டன் ராமன் சாருக்கு தெரியும். அவர்கிட்ட சொன்னேன், சார் அவர் வந்து ஒரு நாட்டோட தூதுவர். சொன்ன, ஐயோ ரொம்ப பெரிய ப்ரொஃபைல் அவர் அப்படின்னு. லீசலாக பேசிட்டு இப்போ சொன்னேன், சார் இந்த மாதிரி சன்னில் படம் பண்ணுறாரு அப்படின்னு. பண்ணட்டுமே அப்படின்னாரு. நிறைய பேர் சினிமா எடுக்க தான் சொல்லுவாங்க, அவர் இல்லை பண்ணட்டுமே அப்படின்னாரு. சிரிச்சுக்கிட்டே இருந்தேன் நான். ஏன் சிரிக்கிறீங்கன்னாரு. கதை நல்லா இருக்குன்னாரு. கதை நல்லா இருக்குது சார், அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரியலன்னு. டேரக்டர் யாருன்னாரு. ரெண்டாவது மருமக டேரக்டர்னு. பண்ணுங்கன்னாரு. படம் பண்ணிவிட்டு, சார் படம் வரீங்களா பிரிவுக்குன்னா, படம் நல்லா வரும் போங்கன்னாரு. நாலாந்தேதி சத்தியத்தில் பிரிவு வந்தது. மெசேஜ் பண்ணேன், ஆல் the பெஸ்ட்னாரு. அவர் அவருடைய பிஏ ராம்கிட்ட கூப்பிட்டேன். இவங்க வந்து ஒன்றுமே சொல்ல, படம் நல்லா வரும் போங்க அப்படின்னாங்க. நாலாந்தேதி சத்தியத்தில் பிரிவு போட்டோம். ஆறாந்தேதி இன்றைக்கி காலையில் ரிலீஸ். அந்த மாதிரி ஒரு வீல் பவர். இவரை பற்றி உங்களுக்கு நிறைய தெரியாது. Very high level profile. ஒரு திடீர்னு நேற்று இந்த மாதிரி சினிமா ப்ரொடியூஸ் பண்ணுறாருனோடனே எனக்கு ஆச்சரியம் அப்படின்னு காலைல சொன்னப்பறம் தான் இன்றைக்கி வந்து இறங்கணும். இருபத்தி ஆறாவது ஆண்டு இசை விழா தமிழ் கல்ச்சர் அகாடமியுடைய தலைமையேற்று விழாவை துவக்கி வைக்கிற வருகை தந்துள்ள எனக்கு டேட்டு கொடுத்ததுக்கு எனக்கு மனமார்ந்த நன்றி. ரொம்ப கைரியாசனக்காரரு, சொன்னால் நடக்கும். பல விஷயங்கள் இவர் இவர் எனக்கு சொல்லி தெரியாது. இவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வெளிநாட்டு தூதுவர்கள், அவங்களாம் சொல்லுவாங்க அவரை பற்றி, ரொம்ப ஸ்பிரிச்சுவல் பர்சனு. இவருடைய மெஸ் மெசேஜை பார்த்தீங்கன்னா கடவுள் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அரசியல் இருக்காது, சினிமா இருக்காது, கடவுள் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். Great person.
நண்பர் ராம் அவர்களுடைய இந்த சீரிய முயற்சி வெற்றி பெறணும். என்டையர் குருவோட ஹார்டு ஹார்ட் ஒர்க்கும் வெற்றி பெறணும். ஏன்னா நாங்களாம் வந்து அந்த டைமில் அந்த காலத்தில் சினிமாக்கெல்லாம் பணம் பணம் ஃபைனான்ஸ் பண்ணியிருந்தோம். அதனால் சினிமா பற்றி ஓரளவு தெரியும். நல்ல கதை, நல்ல திறமைசாலி இருந்தால் மக்கள் விரும்புவார்கள்ங்கிறதுக்கு எங்கள் படமே ஒரு விட்னஸ். கதையை நம்பி திறமையை நம்பி அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, என் மரிது மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மேதகு வினோத் சர்மா அவர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி, குருஸ் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, இந்த படம் வெற்றி படம் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விவிஎஸ் இதில் Vinod Sharma sir and V Ramachandran, Robo Ganesan V. So நானும் வின்றதில் ரொம்ப பெருமைப்படுறேன். அஹ் எனக்கு ராமச்சந்திரன் ரொம்ப நாள் நண்பர். அஹ் ஒரு மனுஷன் ஜெயிக்கணும்னா ஒன்று உண்மையாக இருக்கணும், நல்லவனாக இருக்கணும், வல்லவனாக இருக்கணும், அப்புறம் உழைப்பாளியாக இருக்கணும். இது நாலு குவாலிட்டியுமே நான் இவர்கிட்ட பார்த்துருக்குறேன். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணும்போது கோ டைரக்டர் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு வாட்டர் சீனில் வந்து அவங்க பை மிஸ்டேக் விழுந்துட்டு முதுகில் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அடுத்த நாள் யாரும் வரமாட்டாங்க. ஆக்சுவலாக ஆக்சுவலாக நான் நடிகரே வரமாட்டாங்க. அஹ் இவங்க ரெஸ்ட் எடுத்துருக்கலாம் நினச்சிருந்தா ஒரு நாலஞ்சு யூனிட் இருந்துச்சு. பட் ஸ்டில் பார்த்தா காலையில் ஏழு மணிக்கு நான் போய் பார்க்குறேன், இவர் தான் முதல்ல நின்று வாங்க வாங்கன்றார், நொண்டிக்கிட்டு நடந்து நடந்து என்னாச்சுனாக்கா இந்த மாதிரி நேற்று விழுந்துட்டேன்னு சொல்லி. ஸோ அந்த டெடிக்கேஷன் ஒன்று போதும், இவர் இந்த படத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ ப்ரொடியூசர் சார் வந்து ஒரு நல்ல ஒரு கேப்டன்ட்ட தான் இந்த ஷிப்பை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் நானும் பயணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த சதுரங்க வேட்டையில் ஒரு சின்ன காயினாக இருந்து என்னால் என்ன மூவ் பண்ண முடியுமோ மூவ் பண்ணி இந்த படத்தை சக்ஸஸாக பண்ணுறதுக்கு என்னால் முடிஞ்ச முயற்சியை செய்கிறேன். ஸோ நான் கின்னஸ் ரெக்கார்ட் வேர்ல்ட் பண்ணியிருக்கேன். நான் கன்னடாவில் ஒரு இருபது படம் ஹீரோவாக வில்லனாக நிறையா ரோல்ஸ் பண்ணியிருக்கேன். தெலுங்குலேயும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ தமிழில் வந்து இப்போ தான் நான் என்ட்ரி ஆயிருக்கேன். ஒரு நிறைய படங்கள் பேக் டு பேக் வந்துட்டுருக்கு. ஸோ இந்த படத்தில் நான் ஒரு பெரிய அங்கம் வகிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இந்த இந்த நேரத்தில் ஒரு சின்ன ஒரு சொல்லணும்னா, ஆஹ் ஒரே ஒரு ஆத்மா வந்து மிஸ் ஆயிடுச்சு. பட் அவங்க இல்லை, ராமச்சந்திரனோட அம்மா. ஆஹ் அவங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க நம்ம பையனை ஒரு டைரக்டராக ஆக்கி பார்த்துடணுன்னு. ஸோ பட் அவங்க இல்லைனாலும் அவங்க ஆத்மா இங்கேருந்து அவங்கள வாழ்த்தும். ஸோ நம்ம எல்லாரும் அவரை வாழ்த்தி இந்த படத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போவோம். ஸோ வந்திருக்கிற மீடியா எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.